ആയുർവേദം മറുപടി <laughs> <lsimitation> <turiote> राजा दी राजा ಮಾಡಿಕೊಳ್ಳಿ ಸಿಂಹಾಸನ ಇಲ್ಲ ವಕ್ಕರ ಕೊಡ್ಬೋದಂತೆ ಹಾಗಾದ್ರೆ ನಿಮ್ಗೆ ಎರಡು ರೂಪಾಯಿ ಕೊಡದೆ ಸಿಂಹಾಸನ ಸಿದ್ಧ ಮಾಡಿ പായ ശരണു ശരണാർത്ഥി നന്ദ മക്കള നായ

என்னைய என்னது கொடுக்க வேண்டியது இல்லை ஆனா அத ஏய் அண்டுட்டே என்னால கொடுக்கணும் கொன்னு வர கி கொட்டு வர்திரே உங்களுக்கு எச்சட்டோ காத்துறவல்ல தயவுது 5 நிமிசு வாபக்க என்ன பைக்கனே கதாய்க்க கொட்டு வர்திங்க அவபனல ஹட்டி நானும் காணிக்கை படியே நானே கொடுத்து நான் படிவண்டு நல்ல முடியும் மது ஜ <laughs> ಹೆಸರಿಲ್ಲದ ಗದ್ದೆ ಮೊಸರಿಲ್ಲದ ಊಟ ಬಸರಾಗದ ಬಾಲೆ ಹಾಡೂರು ಹದಿನಂತಿಕ್ಕೂ ಸರ್ವಜ್ಞಾನ கிலோ கேசி கேஜி சாயந்திரம்